புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக சென்னையில் பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் கோகுல். கோகுல், தற்போது புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக காவல்துறை தரப்பில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னையில புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக காவல்துறை பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. ஏறக்குறைய பத்தொன்பதாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியிலையும் ஆயிரத்தி ஐநூறு ஊர்காவல் படையினர் சேர்த்து ஏறக்குறைய இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை பாதுகாப்பு பணியில ஈடுபட இருக்காங்க. குறிப்பாக கடற்கரை சாலை, மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை, கிழக்கு கடற்கரை சாலைகள் உள்ளிட்ட இடங்கள்லையும் வழிபாட்டு தலங்கள்லையும் வணிக வளாகங்களையும் மக்கள் இரவு நேரங்களில் அதிக அளவில் கூடக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் அந்த இடங்களில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. சென்னை மெரினா கடற்கரையில் பார்க்கலாம், இது போன்ற ஒரு தற்காலிக மையங்கள் அமைக்கப்பட்டு காவல்துறை பொதுமக்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கு, விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு தயார் நிலையில் இருக்காங்க. அதற்கென்று ஒரு ஒலிபெருக்கி எல்லாம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நானூத்தி இருபத்தி ஐந்து இடங்கள்ல வாகன சோதனை என்பது இரவு நேரங்களில் நடத்தப்பட இருக்கிறது. முப்பது இடங்கள்ல பைக் ரேஸை தடுப்பதற்காக குறிப்பாக கிழக்கு கடற்கரை சாலை, கடற்கரை சாலைகள், சென்னையில் இருக்கக்கூடிய பிரதான சாலைகள், Mount Road, G S T road, Maduravoyal bypass உள்ளிட்ட இடங்கள்ல முப்பது இடங்கள்ல இந்த பைக் ரேஸை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பட்டாசுகள் வெடிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கடற்கரையில் இறங்கி குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏழு மணி முதல் காலை ஆறு மணி வரை அந்த கடற்கரை சாலைகள் மூடப்பட்டு கடற்கரைக்கு உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை என்ற தகவலை காவல்துறை தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இரவு ஏழு மணி முதல் இந்த போக்குவரத்து மாற்றம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. மக்கள் எந்தவித ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் காவல்துறையால் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நட்சத்திர ஹோட்டல்கள், கேளிக்கை விடுதிகள் எல்லாம் அந்த புத்தாண்டு கொண்டாட்டங்கள் இருக்கிறது. அந்த கொண்டாட்டத்திற்கு இரவு ஒரு மணி வரை அனுமதி என்றிருந்தாலும் பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை விதிச்சிருக்காங்க. நீச்சல் குளத்திற்கு அனுமதி கிடையாது, நீச்சல் குளத்தில் மேடை அமைக்கக்கூடாது உள்ளிட்ட பல்வேறு கட்டுப்பாடுகளும், பெண்கள் பாதுகாப்பு உள்ளிட்டவைகள் குறித்து ஏற்கனவே காவல்துறை பல்வேறு அறிவுறுத்தலை வழங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் நட்சத்திர ஹோட்டலுக்கெல்லாம் அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. வழிபாட்டு தலங்களில் குறிப்பாக சாந்தோம் தேவாலயம், பெசன்ட் நகர் தேவாலயம் உள்ளிட்ட இடங்கள்லையும் கோயில்களையும் மக்கள் அதிக அளவில் கூடுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் அந்த இடங்கள்லையும் பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு இலக்கு என்பது விபத்து இல்லாமல், எந்தவித உயிரிழப்பு இல்லாமல் இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இரவு நேரங்களில் இது போன்ற மெரினா கடற்கரையில் வண்ண விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு இரவு நேரத்தில் புத்தாண்டை வரவேற்பதற்கு மக்கள் தயாராகும் வகையில் இது போன்ற ஏற்பாடுகளை காவல்துறை தரப்புல செஞ்சிருக்காங்க. பல இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டிருக்கிறது. ஏஎன்பிஆர் கேமராக்கள் மூலம் இரவுல குடிபோதையிலேயோ அல்லது இருசக்கர வாகனத்தை வேகமாக இயக்கியோ மூன்று பேர் இருசக்கர வாகனத்தில் சென்றோ விபத்தை ஏற்படுத்தினால் அவர்கள் அவர்களை கண்டறிந்து வழக்கு பதிவு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எச்சரிக்கையும் காவல்துறை தரப்புல விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்களுக்கு பாஸ்போர்ட், என்ஓசி உள்ளிட்டவையெல்லாம் கிடைக்கப்பெறாது என்பதால் காவல்துறை இளைஞர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்காங்க. பாதுகாப்பாக விபத்தில்லாத ஒரு புத்தாண்டை கொண்டாடுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சென்னை மாநகர காவல்துறையால் செய்யப்பட்டிருக்கு. பாலா,
கோகுல், அதே நேரத்தில் பல முக்கிய சாலைகளில் போக்குவரத்து மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய மேம்பாலங்களும் இரவு எட்டு மணியிலிருந்தே மூடப்படும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான மாற்று போக்குவரத்து ஏற்பாடுகள் உரிய முறையில் செய்யப்பட்டிருக்கா?
நிச்சயமா ஏற்கனவே போக்குவரத்து போலீசாரால் இந்த போக்குவரத்து மாற்றம் குறித்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. காமராஜர் சாலை, பெசன்ட் நகர் கடற்கரை சாலை, கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் இந்த போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சாலைகளில் போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக மாற்று பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வாகனங்கள் நிறுத்துவதற்கு தனியாக வாகன நிறுத்துமிடமும் காவல்துறையால் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தைந்து மேம்பாலங்கள் இரவு நேரத்தில் மூடப்படும் என்ற தகவலும் ஏறக்குறைய எட்டு மணி முதல் காலை வரை இந்த மேம்பாலங்கள் மூடப்பட்டிருக்கும் என்றும் நானூத்தி இருபத்தி ஐந்து இடங்கள்ல இந்த வாகன சோதனைக்கென்று ஒவ்வொரு இடத்திலையும் இது போன்ற காவல்துறை சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு இவர்களை கண்காணிப்பதற்கான நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. காவல்துறையுடைய உதவி மையங்கள் இருக்கிறது. எங்கேயாவது எந்த இடத்தில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துக்கு செல்வதற்கான காவல்துறையுடைய விழிப்புணர்வு செய்வதற்கான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருப்பதாக போக்குவரத்து காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு எந்தவித ஒரு விபத்தும் இல்லாமல், உயிரிழப்பு இல்லாமல் இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்தில் பீச் ரோட்ல எந்த வாகனமும் அனுமதிக்கப்படாது என்றும் ஏழு மணி முதல் இந்த போக்குவரத்து இங்கு தடை செய்யப்படும் என்ற தகவலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடலில் இறங்குவதற்கு அனுமதி இல்லை என்ற தகவலை ஏற்கனவே காவல்துறை தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. அதே போல வழிபாட்டு தலங்கள் உள்ளிட்ட இடங்கள்ல போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த இடங்கள்லையும் போக்குவரத்து போலீசார் தொடர்ந்து கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பகுதியிலையும் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இரவு நேரத்தில் சென்னை மாநகர காவல்துறை உயர் அதிகாரிகள் இந்த மெரினா கடற்கரை பகுதியில் பொதுமக்களோடு சேர்ந்து புத்தாண்டு கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கேக் வெட்டுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற முக்கிய மக்கள் அதிக அளவில் கூடக்கூடிய பொதுவான இடங்கள்ல இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக செய்யப்பட்டிருக்கு. பாலா.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.